அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. CRICKET பாக் எதிராக இன்று இரவு CRICKET ஆட்டம், பல்வேறு தரப்பிலிருந்தும் வலுக்கும் கண்டனம். இணையதள செய்தி பிரிவு. ஆசியா கோப்பையில் பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய அணி CRICKET விளையாட பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டன குரல்கள் வலுத்துள்ளன. கடந்த ஏப்ரல் மாதம் பஹல்காமில் நிகழ்ந்த பயங்கரவாத தாக்குதலில் இந்தியர்கள் பலர் கொல்லப்பட்டதை அடுத்து இத்தாக்குதலுக்கு பதிலடியாக பாகிஸ்தானில் உள்ள பயங்கரவாத முகாம்களை குறிவைத்து மே மாதம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையை இந்தியா மேற்கொண்டது. இதைத் தொடர்ந்து இரு நாட்டு உறவு மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. இந்நிலையில் சுமார் இருநூற்று மூன்று நாட்களுக்கு பிறகு கிரிக்கெட்டிலும் பரம எதிரியான இந்தியா பாகிஸ்தான் மோதும் ஆட்டம் இன்றிரவு எட்டு மணிக்கு தொடங்கும் நிலையில் மக்கள் மத்தியிலிருந்தும் அரசியல்வாதிகள், திரையுலக பிரபலங்கள் உள்ளிட்ட பல்வேறு தரப்பிலிருந்தும், அதிலும் குறிப்பாக பஹல்காமில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் தங்கள் அன்புக்குரியவர்களை இழந்து வாடும் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்தும் பிசிசிஐ மத்திய அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கப்பட்டு வருகிறது. எக்ஸ் தளத்தில் இவ்விவகாரம் ட்ரெண்ட் ஆகியுள்ளது. ஆசிய கோப்பை CRICKET போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோத அனுமதி வழங்கியதாக பாஜக மற்றும் இந்திய CRICKET கட்டுப்பாடு வாரியத்துக்கு பிசிசிஐ காங்கிரஸ், தேசியவாத காங்கிரஸ், சரத்பவார் பிரிவு, சிவசேனை, உத்தவ் பிரிவு உள்ளிட்ட எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. Summary: just hours ahead of the India and Pakistan Asia Cup clash, boycott the match was among the top trends on X. What do you think of this? Please inform. Thank you for your listening.